நெல்லை தச்சநல்லூரில் சிவன் கோவில் என அழைக்கப்படும் நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் கோவில் அமைந்துள்ளது. ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை பெருந்திருவிழா பத்து நாட்கள் வெகு விமரிசையாக நடைபெறும். இந்த ஆண்டுக்கான சித்திரை திருவிழா கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனையொட்டி மகா கணபதி ஹோமம், உலகம்மன் கோவிலில் கிராம தேவதை வழிபாடு, கொடிப்பட்டம் வீதி உலா நடைபெற்றது. இத்திருவிழா ஞாயிற்றுக்கிழமை வரை நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு தினமும் காலை சுவாமி அம்பாள் பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. இரவில் ரிஷபம், அன்னம், மயில், யானை உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் சிறப்பு அலங்காரத்தில் சுவாமி அம்பாளும் பிற சப்பரங்களில் பஞ்சமூர்த்திகளும் எழுந்தருளி வீதி உலா நடைபெற்றது. விழாவின் சிகர நிகழ்ச்சியான தேரோட்டம் காலையில் நடைபெற்றது. தேரோட்டத்தை மேயர் ராமகிருஷ்ணன் வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தார். இதில் துணை மேயர் கே ஆர் ராஜு, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி துணை ஒருங்கிணைப்பாளர் காசிமணி, வட்டச் செயலாளர் பிரேம் கணேசன், கோவில் செயல் அலுவலர் சுதா, கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் மற்றும் நெல்லை மற்றும் சுற்று வட்டாரத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து திரளான பக்தர்கள் தேரோட்டத்தில் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இதனை முன்னிட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தேர் வலம் வரும் பகுதிகளில் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து தேர் கடந்து சென்ற வீதிகளில் மீண்டும் மின் இணைப்பு இணைக்கப்பட்டது. தேரோட்டத்தை முன்னிட்டு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். தொடர்ந்து பத்தாவது நாளில் மணிமூர்த்தீஸ்வரம் சுப்பிரமணிய சுவாமி கோவில் முன்புள்ள தாமிரபரணி நதிக்கரை தீர்த்த கட்டத்தில் சுவாமி அம்பாள் மூர்த்திகளுடன் எழுந்தருளி காலை பதினோரு மணிக்கு தீர்த்தவாரி நடைபெறுகிறது. இரவு ஒன்பது மணிக்கு நெல்லையப்பர் கோவிலில் பைரவர் பூஜை நடைபெறுகிறது குறிப்பிடத்தக்கது.